மதுரையில் பல லட்சம் பக்தர்கள் திரண்ட முருக பக்தர்கள் மாநாடு முடிந்தது. மாநாட்டுக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருமே ஒன்று திரண்டு தாங்கள் அமர்ந்திருந்த இருக்கைகளை தாங்களே எடுத்து அடுக்கி வைத்ததோடு மாநாட்டு திடலையும் சுத்தம் செய்து இதுபோன்ற மாநாடு விழாக்களை நடத்துவோருக்கு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ளனர். பொதுவாக அரசியல் கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் நடத்தும் மாநாடுகள், கூட்டங்கள் முடிந்த பிறகு மறுநாள் அந்த இடமே உணவுப் பொட்டலங்கள், தண்ணீர் பாட்டில்கள், குப்பைகள் நாலாபுறமும் சிதறி சுகாதார சீர்கேடாகவும் குப்பை குவியலாகவும் காணப்படும். மாநாட்டில் போடப்பட்டிருந்த இருக்கைகள் தூக்கி வீசி எறியப்பட்டும் உடைந்தும் அலங்கோலமாக காட்சியளிக்கும். இதற்கு விதிவிலக்காக மதுரையில் நேற்று முன்தினம் பல லட்சம் பக்தர்கள் ஒரே இடத்தில் திரண்டு கந்தசஷ்டி பாடிய முருக பக்தர்கள் மாநாடு நடந்த இடம் மறுநாளே மிக தூய்மையாக பளிச்சென்று காணப்படுகிறது. மாநாடு நேற்று முன்தினம் 8:30 மணிக்கு தீபாராதனையுடன் முடிந்த நிலையில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்து முன்னணியினர் முருக பக்தர்கள் வீட்டுக்கு உடனே புறப்பட்டுச் செல்லாமல் தன்னார்வலர்களாக முன்வந்து தாங்கள் அமர்ந்திருந்த இருக்கைகளை தாங்களே அடுக்கி ஒழுங்குபடுத்தி வைத்தனர். தொடர்ந்து மாநாட்டு திடலில் சிதறி கிடந்த குப்பைகள், தண்ணீர் பாட்டில்கள், சாப்பாட்டு பொட்டலங்களின் கழிவுகளை சேகரித்து ஒரு இடத்தில் குவித்து வைத்தனர். நேற்று காலை முதல் குவித்து வைத்த குப்பைகளை பொறுப்பாக வாகனங்களில் ஏற்றி குப்பை கிடங்கிற்கு கொண்டு சென்று கொட்டினர். இதனால் மாநாடு நடந்த இடம் நேற்று பளிச்சென சுத்தமாக மாறியது. இதுகுறித்து வைகை நதி மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளரான ராஜன் கூறும்போது, மாநாட்டு திடலுக்கு நேற்று முன்தினம் வரை தமிழகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கானோர் வருகை தந்துள்ளனர். சிகரெட், மதுவாசனையை பார்க்கவே முடியவில்லை. காவல்துறையினர் கட்டுப்படுத்தாமலேயே எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் மாநாடு நடந்து முடிந்தது. மாநாட்டுக்கு வந்தவர்களே போக்குவரத்தை சீரமைத்தனர். தாங்கள் போட்ட குப்பைகளை தாங்களே அப்புறப்படுத்தினர். சாலைகளில் கட்டப்பட்டிருந்த கொடிகளும் நேற்று முன்தினம் இரவே அகற்றப்பட்டு விட்டன. கடந்த 6 நாட்களாக தங்கள் வசம் வைத்திருந்த அம்மா திடலை சுத்தப்படுத்தி அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்துள்ளனர் என்றார். சில நாட்களுக்கு முன்னர் கூட thirumavalavan நடத்திய சமூக நீதி மாநாட்டில் திருமா பேசுகையில் அவரின் நிர்வாகிகளிடம் மாநாடு முடிந்ததும் கொடிக்கம்பிகளை திருடிட்டு போயிடாதீங்க என, அதுக்கு நான் தான் பணம் கொடுக்கிறேன் என பேசியது வைரலானது. இந்த நிலையில் முருகபக்தர் மாநாடு இவ்வளவு சுத்தமாக நடந்தது மற்ற அமைப்புகளுக்கு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. மேலும் இந்த முருக பக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் கலக்கத்தில் இருக்கிறார்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.